இது தள்ளவே முடியல. எப்படியோ வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இந்த மாமாவை நம்பி என்னென்ன என்னென்னலாம் அனுபவிக்க போறேனே தெரியலையே கடவுளே. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்காங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்காங்க. கல்யாணம் ஆகணுன்றதுக்கோசரம் நடிக்கிறாங்களா, இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம மேல இருக்க அன்பு குறையுதானே தெரியலையே. எப்படியோ ஒரு வழியா வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இனிமே நம்மளும் வண்டி ஓட்டி கத்துக்கணும். இந்த மாமாவெல்லாம் நம்பவே கூடாது. இவரை நம்பி இந்த கடையை வேற வச்சாச்சு. இனி அதே எந்த கோலம் ஆக போதும். மணி எத்தனை? ஐயோ அப்பா, உடம்புல ரொம்ப அலுப்பா இருந்துச்சே. ஷப்பா, ஒரு நாளை போக்குறதுக்கே ஏதோ பெரிய வருஷத்தையே கடக்கிற மாதிரி இருக்கே. மணியே ஆக மாட்டேங்குது. சரி, அவருக்காவது ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
மகா தான் ஃபோன் பண்ணிட்டா. ஹலோ, சொல்லு மகா.
என்னங்க, எனக்கு போர் அடிக்குது. எங்கே இருக்கீங்க?
போர் அடிக்குதா? நான் ஆஃபீஸில் இருக்கேன். அதான் வீட்டில் டிவி இருக்குது, ஃபோன் இருக்கு, ஜாலியாக இரு.
என்னங்க சீக்கிரமாக வாங்குங்க, எனக்கு சலுப்பாக இருக்குங்க.
வரேன் வரேன், வேலையை முடிச்சுட்டு தானே வரணும்.
சீக்கிரமாக வாங்குங்க.
என்ன மாமனை பார்க்கணும்னு தோணுதா? உடனே கிளம்பி வந்துடவா?
சீக்கிரம் வாங்க, நான் ஃபோனை வைக்கிறேன்.
உடனே கிளம்பி வரேன்.
என்ன சாரு ஆபீஸ்னு மனசுலாயோ?
ஏய், நீ வேலை செய்யலையாடா அப்ப?
நான் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் மாப்பிள்ள. நீ என்ன மாப்பிள்ள பண்ணிட்டு இருந்த?
உன் தங்கச்சி ஃபோன் பண்ணி தான் பேசிட்டு இருந்தேன்டா, அது பொறுக்கலையே.
என்ன பர்மிஷன் கேட்டு வீட்டுக்கு கிளம்புற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே.
இல்லையே, நீ சொல்லி ஆகணுமே இப்ப.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
மச்சி, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கடா. கல்யாணம் ஆயிடுச்சு. அங்க இருக்கும்போது உங்க அப்பா வீட்டுக்கே வரக்கூடாதுன்னாரு. ஆனா இப்போ இங்க தனியா வீடு பார்த்தாச்சு, உன் மனைவியே வந்தாச்சு. இனிமே எதுக்குடா வேலையை பார்த்துட்டு இருக்க? கிளம்பு மாப்பிள்ள.
எதுக்கு இல்லை ஏன்னு கேட்கறேன். எப்பயும் போற டைமுக்கு போனா போதும்.
உனக்கு ஏன் இவ்வளவு லேட்டா கல்யாணம் ஆனிச்சுன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது. உன்னை யாராலையும் திருத்த முடியாது.
ஆமா, திருத்தி நான் திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் ஆக போறேன். போடா.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, பொண்டாட்டி செய்த துரோகம் வலிக்குது. நானும் தான் மனுஷன் தானே, தேவதன்னு நினைச்சே ராட்சசியா மாறுனா அவளை நான் விட்டுட்டு வந்தேன். வாழ்க்கையே வேஷம். ஓ குடும்பத்துல மோசம், அவ பேசுறா என்ன பார்த்து கேவலமா.
ஓ, நீ எல்லாம் மனுஷனாயா?
வாடா, நீ மட்டும்தான் என்ன கேவலமா பேசாம இருந்த, இப்ப நீயும் பேச ஆரம்பிச்சிட்டியா?
வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். இங்கேயே படுத்து கிடக்குற நீ இப்பயே தண்ணியா காலையங்காத்தாலேயே?
என்ன பார்த்தா குடிச்சிட்டு கிடக்குற மாதிரியா இருக்கு. நானே பைத்தியம் புடிச்சு மன வேதனையில படுத்து கிடக்குறேன்டா.
ஏன்னா மனுஷனா என்ன? போன் எங்க வச்சிருக்க நீ?
எங்கிட்டு கிடக்குதுன்னே தெரிலடா.
யோ, கடை நடத்துறிய, ஒழுங்கா கடையை திறந்து வச்சியா? நானும் இன்னைக்கு ரெண்டு பாட்டியை கூட்டிட்டு வந்துட்டு வெளியே நிக்க வச்சு போனை அடிக்கிற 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 எடுத்தே தொலைய மாட்டேங்கிற. உன் பொண்டாட்டி இருக்கே அந்த முட்டை போண்டா, அதுக்கு ஃபோன் பண்ணாலும் அதுவும் எடுத்து தொலைய மாட்டேங்குது. எரிச்ச கன்றவியா ஆகி போச்சு. அவங்க வேற என்ன கழுவி கழுவி ஊத்திட்டு போறானுங்க. ஒழுங்கு மரியாதையா கடையை நடத்துறேன்னா நடத்து, இல்லையா பூட்டி போட்டு உடச்சு போட்டு போயிட்டே இரு. உன் பொழப்பு பொழைக்கணும்னு நான் தான் அடைஞ்சு கலந்துட்டு இருக்கேன் போல இருக்கு. நீ நல்லா ஜாலியா கிடக்குற.
என்னடா சொல்ற? கடைக்கு ஆள் கூட்டிட்டு வந்தியா?
ஆமா, ரெண்டு பார்ட்டியை கூட்டிட்டு வந்தேன். அவங்க கிட்ட எதையோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சிருக்கேன். நாளைக்கு வருவாங்க. கடையை ஒழுங்கு மரியாதையை துற, இல்லைன்னு வச்சுக்கோ உன் வாயை நான் திறந்து விட்டுருவேன்.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. நீயாவது நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே.
ம் ம்.
உன் அண்ணிடா என்ன அத்தனை பேர் முன்னாடி அசிங்கமா பேசி போட்டாடா. ரோட்டில கேவலமா பேசுறாடா.
நடந்துக்கிற லட்சணம் அப்படி. அதுவே உன்னை இவ்வளவு கேவலமா பேசுதுன்னா அந்த கேவலத்துக்கு நீ எவ்வளவு பெரிய கேவலமா நடந்திருக்க நீ நினைச்சு பாரு.
பேசுடா பேசுடா, நீ பேசுடா. உன்னை தவிர வேற யாரு என்ன பேசுவா?
ஏ லூசு, முதல்ல எந்திரி, வீட்டுக்கு போ.
நான் போக மாட்டேன்டா. இனிமே அவ இருக்க வீட்டுல நான் போக மாட்டேன்டா. அவ மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன்டா.
என்ன மூஞ்சில முழிக்காம முதுகுலையா போய் முழிக்க போற? ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை நம்பி வந்தது அது எனக்கு பிடிக்காதுதான். இருந்தாலும் நீ தானே தேடி தேடி கல்யாணம் பண்ணின. இப்படி அதை அம்போன்னு விட்டுட்டு நீ பாட்டுக்கு வந்து உக்காந்து கிடக்குறியே, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா? நாளைக்கே புள்ள குட்டின்னு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்க, பின்னாடி நீ தான் அவதிப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். போ.
அசிங்கமா பேசுறாடா என்னைய.
அப்ப நீ ஒழுங்கா நடந்துக்க. கடையை நடத்துறமா சம்பாரிச்சு அது முன்னாடி காட்டணும். அதை விட்டுப்புட்டு இப்படி நடுவுல வந்து படுத்து கிடந்துக்கிட்டு எல்லாம் நல்லாவா இருக்குது? இப்பதான் ஊர்ல உள்ளவங்களும் உன்னை மதிச்சாங்க, மறுபடியும் கடத்தருவுக்கு வந்த மாதிரி ஆகிப்போச்சு உன் பொழப்பு.
ஆமாண்டா, ஆமா.
முதல்ல கிளம்பு, வீட்டுக்கு போ.
போனாவே நான் அசிங்கமா பேசுவாடா.
பாரு, எல்லா பொண்டாட்டிங்களும் புருஷனை அசிங்கமா பேசுறதுதான். அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வாழ்க்கைய ஓட்ட முடியுமா? அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட டிசைன் அப்படி, நம்மளோட டிசைன் இப்படி. ஆனா மனைவிமார்களை கரெக்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு எதை செய்யறமோ இல்லையோ அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் வாங்கிட்டு போய் சாப்பிட கொடுத்தோன்னு வச்சுக்க, எல்லா கோவத்தையும் மறந்துட்டு நம்ம வாங்கி கொடுக்கறத மொச்சுக்கு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடுவாங்க. அதுலயே அவங்கள கரெக்ட் பண்ணிடலாம். சரியா? முதல்ல எந்திரிச்சு எதையாவது வாங்கிட்டு போய் கொடு, அவங்கள கரெக்ட் பண்ணிட்டு குடும்பம் நடத்துற வழியை பாரு.
கல்யாணமே ஆகல, இவளாம் குடும்பத்தை பத்தி பேசுறான். நமக்குத்தான் ஒரு கன்றாவையும் தெரியல.
சரிங்க, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிங்க, நேரங்காலமா போங்க, மழை வேற வர மாதிரி இருக்குது. ஆ சரிங்க,
போயிட்டு போன் பண்ணுங்க, போன் பண்ணாம இருக்காதீங்க.
ஆ போன் பண்றோம்.
அடிக்கடி போன்லாம் பண்ணுங்க. இங்க புள்ளதான் அங்க போயிட்டாலே நம்ம எதுக்கு போன் பண்ணணும்லாம் இருக்காதீங்க.
சரிம்மா சரிம்மா, கூப்பிடுறோம்மா.
சரி போயிட்டு வரோம்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
எப்பா பஸ்ஸில் எதுவும் வந்திருக்கலாம்ப்பா. இந்த வண்டியில வந்தது உடம்பு என்ன அலுப்பு. சி 2 நாள் படுத்து எந்திரிச்சா கூட உடம்பு வலி போகாது போல இருக்கு.
சரி சரி, இது அந்த காசு எடுத்து கொடு. அந்த அவன் மூஞ்சில, அந்த கடங்கார மூஞ்சில போய் தூக்கி வீசிட்டு வரேன். என்ன பேச்சு பேசுறான் அவன், என்னமோ காசு தூக்கிட்டு ஓடுற மாதிரி.
ஆ சரிங்க, இந்தாங்க. காசை கொடுத்துப்புட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசாம வராதீங்க. 4 பேசி பேசி விட்டு வாங்க. நீ பாட்டுக்கு காசை கை நீட்டி வாங்கிட்டோன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவ. இப்போ காசை திருப்பி கொடுத்துப்புட்டோம், நான் பேசுனா நீ ஒத்துப்பியான்னு சொல்லி கேளுங்க. காசு இருந்தால் மனுஷ மக்களை மறந்துடுவியான்னு 4 போட்டு போட்டு விட்டுவாங்க.
போடாமலாம் வர மாட்டோமா, கிளி கிளின்னு கிழிச்சு கேப்பனை விட்டு வரேன் அவனை.
ஐயோ, மருமவருக்கு வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தேன். இனி எல்லாமே நானே தான் பார்த்து சாகணுமா? எல்லாம் தலையெழுத்து. வீட்டில் அந்த ஆள் வரைக்கும் எந்த லட்சணத்தில் வீட்டை போட்டு வச்சிருக்குதுன்னு தெரியல. போனால் வேலை பெண்டு கழுறோம். இந்த டயலாக் தான் செம்ம. அது வேற வாயி, இது நார வாயி.
கட்டின பொண்டாட்டிக்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டாலும் அவளுக்கு நம்மளை விட்டா வேற யாரு இருக்கா? நமக்கும் அவளை விட்டா வேற யார் தான் இருக்கா? போய் இதை கொடுத்து சமாதானப்படுத்துவோம். பட்டுக்குட்டியே, என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி அழுதுட்டு இருக்க?
போங்க மாமா, உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்கு வந்திருக்கேன்டா மாமே.
நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். என்னை எவ்வளவு கேவலமா பேசிட்டீங்க.
ஏ பட்டுக்குட்டியே, ஏதோ நானும் கோவத்துல பேசிட்டேன், நீ என்ன கோவத்துல நீ பேசுன, நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டேனா? விட்டுடா. உனக்கும் என்ன விட்டா யார் இருக்கா, எனக்கும் உன்னை விட்டா யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேரும் தானடா இருக்கோம். அதுவும் இல்லாம முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம்டா, நம்ம கடைக்கு 2 கஸ்டமர் வராங்கடா நாளைக்கு பஞ்சு விற்கிறதுக்கு. உமா பஞ்சு கடையே இனிமே பஞ்சு பஞ்சா ஆக போகுதுடா, பஞ்சு பஞ்சா நிறைய போகுது. டேய் தேவதை, நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கை எப்படி மாறி போச்சு தெரியுமா? நான்லாம் அப்படி அடங்குற ஆளே கிடையாதுடா. ஆனா உன்னை பார்த்தா மட்டும் தான்டா மாமனுக்கு மனசுல அப்படி ரக்க கட்டி பறக்குது.
முதல்ல அப்படி பேசுனீங்க.
ஏய் தங்கப்புல எந்திரா, மாமன் உனக்காக லொக்கு பீஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு, மொத்துக்கு மொத்துக்குன்னு சாப்பிட்றதுக்கு.
நேத்தெல்லாம் நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு எவ்வளோ கேவலமாக போயிடுச்சு. வெளியெல்லாம் ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு.
டே, அதெல்லாம் ஏதோ மாமனோட வீர செயல், அதெல்லாம் நீ பேசக்கூடாதுடா.
உங்க அண்ணி ஏற்கனவே நம்மள கேவலமாக பேசுவா. இதுல வேற நேற்று எவ்வளோ நக்கலா பார்த்து சிரிச்சிட்டு இருந்தா தெரியுமா?
அதெல்லாம் ஒரு மனுஷியா கூட நான் மதிக்கிறது இல்ல. யார் வீட்டுல இடி விழுமோ அதை பார்த்து கொண்டாட்டம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது தலையில இடி விழ போகுது, அன்னைக்கு இருக்குது அதுக்கு. சரிடா தங்கம், எந்திரா எந்திரா, சாப்பிடுவே சாப்பிடுவே, எந்திரா எந்திரா.
வேண்டாம் எனக்கு.
ஏ பட்டுக்குட்டியே, எப்படி பண்ணா அப்படிறா? சரி, என் அண்ணி முஞ்சில கறி பூசுற மாதிரி இன்னைக்கு அதுங்க எல்லாம் வெளியே உட்காந்து சாப்பிடுங்க. நம்ம ரெண்டு பேரும் இந்த லெக்கு பீஸ் எல்லாம் வெளியே வச்சுக்கிட்டு சும்மா மொத்துக்கு மொத்துக்குன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டி ஊட்டி சாப்பிடுவோம், சரியா?
ஏய் எந்தடா என் தங்கப்புல?
நீங்க தங்க பிள்ளைன்னு சொன்னாலும் தேவதைன்னு சொன்னாலும் எனக்கு பயமா இருக்கு. எப்ப வேணாலும் நீங்க எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி பேசுவீங்கன்னு.
ஏ அப்படி நெப்போலியனை உள்ள இறக்கணும், வீரம் தன்னால வருதுடா. நான் என்னடா பண்றது? மத்த நேரத்துல எல்லாம் மாமா ரொம்ப நல்லவன்டா, உன் மேல உசுரே வச்சிருக்கேன். உசுரே நீதானே, உன்னை விட்டா எனக்கு யார்தானோ, என் தங்கம் என் செல்லம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நீங்க எனக்காக பாட்டே பாடி இருக்கீங்க. முதல்ல என்னை வர்ணிச்சு எப்படியெல்லாம் பாட்டு பாடுவீங்க?
அப்படித்தானே? இந்த இப்போ ஒரு பாட்டை போடுறேன் பாரு. என் கூட தான் வருவியா, உன்னை தங்கம்மா தாங்குவேன், என் செல்லம் நீ தாண்டி, உன்னை தூக்கிக்கிட்டு போவேண்டி, உன்னை வாழ்நாளுதான் முழுக்க நான் காப்பாத்துவேன், உன்னை விட்டா எனக்கு இங்கு யாரு இருக்க, என் தங்கம் தங்கம் என் செல்லம் செல்லம் நீதானே எனக்கு எப்போதும்.
மாமா நீங்க குடிக்காதீங்க மாமா, குடிச்சா உடம்பு கெட்டு போயிடும் மாமா. நம்ம ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் மாமா.
அத நீ சொல்லிட்டலடா, இனிமே அதை கட்டுறாங்க மேல கையே வைக்க மாட்டேன்டா மாமே.
சரி மாமா.
தேவதை ஏன் அன்னிக்காரி இங்கதான் பாத்துக்கிட்டு இருக்கா. அவ சோத்த சாப்பிட்றாளோ இல்லையோ, நம்மளை பார்த்து வயிறு எரியட்டும். தங்கமயிலு, உனக்கொசரம் அந்த கடையில தேங்காய் எண்ணெயில லெக் பீஸ போறீங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கினேன்டா. சும்மா சூப்பரா இருக்கு, வாசனை அள்ளுதுல்ல.
ஆமா மாமோய், வாசம் அள்ளுது.
பாருடா பட்டுக்குட்டி, நான் ஒவ்வொன்னா எடுத்து எடுத்து ஊட்டுவேனா, நீ மோச்சுக்கு மோச்சுக்கு மோச்சுக்குன்னு சாப்பிடுவியா. அதை பார்த்து நான் அப்படியே சந்தோஷம் அப்படியே வானத்தை பறப்பண்டா.
சரி மாமோய், நீயே ஊட்டி விடு. கர்மம் முடிச்சதுங்க. நேத்தான் அந்த ஆட்டம் கட்டினாலுக்கு வெளியே இருந்துக்கிட்டு நான் கூட தினந்தோறும் கூத்தடிப்பாளுங்கன்னு பார்த்தா இப்படி இன்னைக்கு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்குதுங்களே.
பட்டு சாப்பிட்றா, எப்படா இருக்கு?
சும்மா சுர்ருன்னு இருக்கு மாமோய். நான் ஒரு கடி, நீ ஒரு கடி. இப்ப நீ சாப்பிடு மாமோய். கன்றாவி கன்றாவி, வீட்டுக்குள்ள வச்சு பண்றதெல்லாம் வெளியே வச்சு பண்றாளுங்க. எப்படியோ இதுங்க நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக இப்படி சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் சாமி. நேத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு கடந்ததை பார்த்தோன்னே நானே பிச்சுக்கிட்டு ஓடிரும்னு நினச்சேன். எப்படியோ ரெண்டும் ஒன்று முன்னா இருக்கு. இப்படியே இருக்கட்டும் காலம் முழுக்க. அவன் தான் மனுஷன். பொண்டாட்டிக்கு எப்படி லெக்கு பீஸை வாங்கி ஊட்டுறான். என் புருஷனும் இருக்கான், ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை. கடையில் ஒரு சோறு வாங்கிட்டு வந்து கொடுனா கூட வீட்டில் தானே இருக்க, சோத்தை பொங்குனுவான், காசு செலவாகி போயிடணுவான். ஆனால் அவங்களுக்கு பாரு கொடுத்து வச்ச வாழ்க்கை. லெக்கு பீஸ் என்ன, தீனி என்ன, கடை என்ன, வண்டி என்ன. நமக்கு அந்த கொடுப்பனே இல்லை. ஓய் நீ சாப்பிடு மாமோய்.
ஏன் பட்டுக்குட்டி, உங்க கையால குடுக்கறதுனாலயே என்ன போடா, இந்த பீஸுக்கு ருசி சும்மா அள்ளுதுடா.
சாப்பிடு மாமோய். இதுங்கெல்லாம் பாரு, இன்னைக்கு இப்படி தெரியுதுங்களா, நாளைக்கு பாரு அடிச்சுக்கிட்டு நட்டு தெருவில் சந்தி சிரிக்கும். அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சோத்த பார்த்து சாப்பிடுறீ வெண்ண மவளே, அங்க என்ன லுக்கு உனக்கு?
இந்த ஒரு ஆள் போதும் நம்மள நோட்டம் விடுறதுக்கு. சி.
பாரு, சுடு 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 சுடு.
ரெண்டு பேரும் சுடு சுடுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் ஒரு நாள் தோசை கல்ல அந்த போன வச்சு சுட்டு போடுறேன்.
ஏமா கம்முனு இருமா.
பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் போகணும் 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 கையுமா. ஓடி ஆடி விளையாட வேண்டித்தானே.
அவனை பத்தி தான் தெரியும்ல, அத்தை இருக்கும்போதே ஃபோனை வச்சுட்டு தான் உட்காந்துருப்பான். அத்தையே வந்துட்டாங்க.
என்ன நிறுத்தாம போறாங்க?
அந்த பக்கம் ஆட்டோ நிறுத்திட்டு வருவாங்க போல இருக்கு. என்ன அத்தை, புள்ள வீட்டுக்கு போய் ஜாலியா?
என்னத்த ஜாலி, ஏதோ இருந்துட்டு வந்தோம். என்னடா சாப்பிட்டிய நீ?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
எப்ப பார்த்தாலும் போனதான், நீ போன கீழே வைக்கிறது இல்ல. என்னத்த நீ பண்றது, நம்மளும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு.
சரி அதெல்லாம் விடுங்க, மகாவுக்கு சந்தோஷம் தானே? வீடெல்லாம் பரவாயில்ல தானே?
ஆ, வீடெல்லாம் கடல் மாதிரி இருக்குமா, அவ்வளோ பெரிய வீடே தேவையில்லை. ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு ரூம் இருந்திருந்தா போதும்.
அது நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தங்குவீங்க, அதனால பெரிய வீடா இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய வீட்டை பார்த்து வச்சிருக்க. அப்படி
நாங்களும் வந்திருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்களாம் வேற வருவாங்க. நாங்கள் வந்தோம்னா அந்த இவ இன்னும் போகலையா போகலையான்னு ஏதாவது ஜாடை பேசுவாங்க. நமக்கு அது கோவம் வந்து ஏதாவது ஒன்று பேசிவிட்டோம்னா அப்புறம் புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? அதான் வரலை. அப்புறமேட்டுக்கு எதுவும் போயிட்டு வரணும். பிள்ளைக்கு எல்லாரையும் விட்டுட்டாங்க, தனியாக இருக்கவே முடியலை. அழுகையான அழுக. என்ன பண்ணுறது, பொண்ணா பிறந்தா இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். இந்தா இவளா அப்படி புருஷனோட தனி கொடுத்தன வச்சிருந்தா இன்னைக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. புருஷனும் இவ பேச்ச கேட்டுக்கிட்டு இருப்பா. அப்படி என்ன பண்றது, அவ ஆத்தா கைதை விடவே மாட்டிக்கிறாளே.
என்ன கௌசி ஃபோன் பண்ணா அப்படியா அவரு?
எப்பயும் ஃபோன் பண்ணுறது தான். அவங்க அம்மா ஏதோ பொண்ணு பார்த்துருக்காமா அவருக்கு, அதனால நாளைக்கு பொண்ணு வீட்டிலேருந்து வராங்களாமா அவரை மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு.
என்னடி சொல்ற?
அடா அத்தை, அவன் நடிச்சுக்கிட்டு திரியிறான் அத்தை. நேற்றே நான் அந்த ஏற்ற வீட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன ஏதுன்னு மஞ்சுளாவுக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லாத ரெண்டும் இங்கே தான் தின்னுட்டு படுத்து கிடக்குதுங்க அப்படின்னாரு.
ஏடி எம்ப தூரம் தான் சொல்றாங்க, நீ கிளம்பி போக வேண்டியதானே அங்க?
நான் கிளம்பி போயிட்டா அப்புறம் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவையும் யார் பார்க்குறது? அவங்கள பார்த்து கால் வேணுமில்ல.
நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம், நாங்க அதெல்லாம் பார்த்துப்போம்.
பார்ப்போம் பார்ப்போம், போகிறத பற்றி யோசிப்போம்.
ஒழுங்கு மரியாதை போய் வாடுற வழியை பாருடி. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல போய் வாழ்ந்தீங்கன்னா தானே புள்ள வீடுன்னு சொல்லி நாங்கள் வந்து இருந்துட்டு வர முடியும்.
பாத்தியாம்மா ராணிக்கு குசும்ப, நீ ஜாலியாக வந்து வீட்டில் வந்து தங்குறதுக்கு நாங்கள் அங்கே போய் கஷ்டப்படணுமா?
<laughs>